அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் பார்க்கும்போது ஷார்ட்ஸையும் பாருங்கள். அதில் வந்து அண்ணன் நாளையோட சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரத்துக்கு இருக்குன்னு போட்டிருக்கு. அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் சிறு குறிப்பு மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கு ஷார்ட்ஸில். அதை பார்த்து பலன் அடையிறது நல்லது. ரெகுலராக ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்துக்கு எந்த நேரத்தில் சந்திராஷ்டமம் இருக்குன்னு டீட்டெயில்ஸ் இருக்குது. ஷார்ட்ஸையும் பாருங்கள். வெறும் வீடியோஸ் மட்டும் இல்லை, ஷார்ட்ஸையும் பார்த்து ரெகுலராக சின்ன சின்ன அப்டேட் அதில் வரும். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 20/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. ராகு காலத்தில் 10 மணியில் 9:45 முதல் 10:30 வரைக்கும். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி மாலை 6 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் காலையில் 1:47, அடுத்த நாள் விடிய காலை 1:48 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திராட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுதும் சித்தயோகமாக இருக்குது. பௌர்ணமி நைட்டு தங்குறதுனால பௌர்ணமி விரதம் நல்ல பலனை தரும். கிரிவலம் போகிறதுக்கு உகந்த நேரமாக இருக்கும். இன்றைக்கி லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த நாளாக இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 5:51க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இப்போது பூராட நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிதம் பயில்றதுக்கு, கடன் தீக்கிறதுக்கும், நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு, மாடு வாங்கிறதுக்கு ஏற்ற நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். சதுர்தசி திதியில் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரமைக்கலாம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிட்றது, பயணம் மேற்கொள்கிறது, சில சுக்லபட்சத்து வளர்ப்பிறையில் திருமணம் செய்யலாம், இல்லைன்னா நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசிலையும் சந்திராஷ்டமம் ரிஷபராசிக்கும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷபராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு வழிபாடு, சிம்ம ராசிக்கு சோதனை, கன்னி ராசிக்கு அன்பு, துலாம் ராசிக்கு ஆர்வம், விருச்சிக ராசிக்கு சாதனை, தனுசு ராசிக்கு ஆராய்ச்சி, மகர ராசிக்கு நிதானம், கும்பராசிக்கு தடங்கல், மீன ராசிக்கு அமைதி. ஆக மொத்தம் இன்னைக்கு லீவுங்கிறனால அன்பான நாளாக தான் எல்லாருக்கும் போக போகுது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ஜாலியான ஒரு நாள் இருக்குது. ஆனால் வரவு அதிகமாக இருந்தாலும் செலவுகளும் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து தொண்டு நடவடிக்கைகள், அதாவது ஊனமுற்றோருக்கோ இல்லைன்னா நோயாளிகளுக்கு உதவி செய்கிறது சாதகமாக இருக்கும். உங்களோட இலக்குகளை இன்றைக்கி அடையிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும், இருந்தாலும் உங்களோட இலக்குகள் இன்றைக்கி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபம் அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்களோட ஒத்துழைப்பு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி இன்றைக்கி உண்டான வேலைகளை இன்றைக்கே முடிக்கிறது நல்லது. தள்ளி போட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப விஷயம் காரணமாக துணக்கூட சின்னதாக வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் முரண்பாடு ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் வந்ததுன்னா தவிர்க்கிறது நல்லது. இல்லைனா லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை கிளற வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருந்தாலும் அதிக அளவில் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மருத்துவ செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க முடியாது. அதனால் பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. காரம் இனிப்பு வகைகளை பார்த்து சாப்பிட்றது நல்லது. இல்லை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. இன்னும் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. ஃபேமிலிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோறும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத டென்ஷனை நீங்களே போட்டு உங்களே குழப்பிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களோட வீண் பேச்சுக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பொறுமையோ எச்சரிக்கையும் தேவைப்படும். இன்றைக்கி வந்து சில நன்மையும் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி நடக்கிற கடுமையான சூழ்நிலை பார்த்திங்கன்னா பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துலையும் தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. பதட்டமான சூழ்நிலை, பணியிடத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதோ அனுசரித்து போகிறதோ இல்லைன்னா உங்கள் வேலையை என் வேலையை நான் பார்க்குறேன்னு போய்கிட்டு இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் உறவில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் புரிதலும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகளும் எழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக கேஷுவலாக தனக்கூட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கோயிலுக்குலாம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இருந்தாலும் பணத்தை இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிட்டாலும் நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு குழப்பமும் பதட்டமும் நிறைஞ்ச நாளாக இருந்தாலும் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பல பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியும். அதே மாதிரி பிரச்சனைகள் பெருசாகாமையும் பார்த்துக்க முடியும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை இன்றைக்கி ஏற்படவும், பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படவும் நாள் உகந்ததாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு மனநிலை பார்த்திங்கன்னா சமமான மனநிலையில் இருக்குது. அதனால் குழப்பம் வேண்டாம். புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்துக்குங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கும் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் பார்க்குற மாதிரி இருக்குது. நண்பர்களும் இன்றைக்கி உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை பாராட்டு பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலைகளை தன்னம்பிக்கையோடு செய்வீங்க. அது மூலிமா வேலைகளை ஈஸியாக முடிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசி தீர்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவுக்கான அதிர்ஷ்டம் இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கான அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பாக அது இருக்கும், சாதகமாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. நீங்கள் ஆற்றலோடவும் துடிப்போடவும் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஜாலியாக இன்றைக்கி நாளை துணை கூட என்ஜாய் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு சாதகமான நாள், அதிர்ஷ்டமான ஒரு நாள். இந்த நாளில் கிடைக்கிற எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் அக்செப்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். சேமிக்கிறது இன்றைக்கி மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையாக அமைதியும் நிலவர மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதே மாதிரி நீண்ட நாள் எதிர்பார்த்த தொழில் ரீதியான வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் அளிக்கிற செயல்களை நீங்கள் தொடங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பயனுள்ள முடிவுகளை எடுக்கலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகளை இன்றைக்கி இறங்கிறதுக்கு நாள் உங்களுக்கு நல்லா சாதகமாக தான் இருக்குது. சுபக்காரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வேலையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு நிறைய இருக்குது. வாய்ப்பு எதையும் தவற விட வேண்டாம். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதே மாதிரி உங்களோட கடின உழைப்பு மூலிமா அபார வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட அமைதியான உறவை பகிர்ந்து கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களோட அனுசரணையான போக்கு பார்த்தீங்கன்னா உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மாலையில் ரெண்டு பேரும் வாக்கிங் போகிறதோ இல்லைன்னா முடிஞ்சால் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அந்யுன்யமான புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிறைய சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக முழு ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கும் இன்றைக்கி நாள் வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. வருமானம் பெருகும், அன்பு கூடும், வேலைகளையும் பாராட்டுகள் உண்டு, ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம், நல்ல ஒரு அமைப்பான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை செய்கிற காரியங்களில் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்களால் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட விரோதத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்க ஒத்துழைப்பு தராமல் போகலாம். வெளியூர் பயணங்களால் தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் அளிச்சிங்கன்னா மனசுக்கு அமைதி கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட செயல்களில் வெற்றி பெறதுக்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சாதகமான பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சிறப்பான பலன்கள் காணப்படாது. கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். வேலை சும்மா அதிகமாக தான் இருக்குது. அது சந்தோஷத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை நீங்கள் பார்க்குறதும் கவனமாக செய்கிறதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லுறவை தக்க வச்சுக்க சகஜமாக பேசி பழகிறது நல்லது. அமைதியாக போகிறது நல்லது. இல்லைன்னா விட்டு கொடுத்துட்டு ஒதுங்கி போனீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. சிக்கனமாக செலவு செய்யணும். ஆன்மீக காரியத்துக்காக இன்றைக்கி பணத்தை செலவு செய்கிறனால மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும், கவலைப்படாமல். ஆனால் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்கலனாலும் பரவாயில்ல, செலவை அதிகமாகாமல் பார்க்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக வயிற்றுல பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான நீர் சாப்பிட்றதோ இல்லைன்னா சாப்பாடு சரியான நேரத்தில் சாப்பிட்றதோ நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் ஒரு நாளாக தான் இருக்குது, கலந்த நாளாக இருக்குது. சந்தோஷமாக பொறுமையாக இன்றைக்கி நாளை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா, கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து வியாபார விஷயமாக பொருளாதார பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன மன கஷ்டம் ஏற்பட்டாலும் எந்த ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வீண் பிரச்சனை இருக்காது. இன்றைக்கி எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதனால் உங்களோட தேவைகள் பூர்த்தியாக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடினமாக உழைக்கிறது அவசியமாக இருக்கும். உங்களோட மனசில் இருக்கிற பிரச்சனை இல்லைன்னா கவலையை போக்குறதுக்கு படம் பார்க்கறது, பாட்டு கேட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் விரும்புகிற பலன்களை கிடைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை அமைதியாக ஒருநிலைப்படுத்தி கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை, அதிகமான பணி சுமை இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். கவலையை தூக்கி போட்டுட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கவனமாக பார்த்து பேசணும். அதே மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட ஆரம்பிச்சதுன்னா ஒதுங்கி போகிறது, வெளியில் போயிடுறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அது துணையாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் பொருந்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சராசரியாக இருக்குது, எந்த ஒரு பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஒரு சிலருக்கு கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது, பார்த்து ஓய்வெடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். சில பிரச்சனைகள், ப்ரெஷர், டென்ஷன் இருந்தாலும் அதை எங்கேயும் கொண்டு போகாமல் அங்கங்கே அந்த ஸ்பாட்டை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்குறது நல்லது. குழப்பம் இல்லாமல், அதிகமாக குழப்பாமல் நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. உடல் உபாதைகள் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் விரும்பக்கூடிய பலன்களை பெறதுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியான நாளை கொண்டு போவீங்க. செய்கிற காரியங்களில் எல்லாமே தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார விஷயமாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. நினச்ச காரியத்தை நினச்ச மாதிரி ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கடினமான வேலைகளை கூட விரைவாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட திறமை மேலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை மூலிமா அது சாத்தியமாகும். அதே மாதிரி நல்ல ஒரு செயல்திறனும் திறமையும் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாராட்டு பெறக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு தான். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. துணையோட நம்பிக்கையை பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசுனீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு தீர்வும் எதிர்காலத்துக்குண்டான முடிவுகளும் எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்துக்கள் வகையில் கொஞ்சம் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்துக்கள் மூலிமா வர பணத்தை கண்டிப்பாக எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்கள் மனசும் சரி உடலும் சரி ஆரோக்கியமாக இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய விஷயங்களும் கிடையாது. நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக பொறுமையாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதமாக இருக்குது. தொழிலில் இது வரைக்கும் இருந்த தேக்க நிலை கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் உறுதுணையாக உங்களுக்கு இருப்பாங்க. உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட நெகட்டிவ் விளைவுகளை தடுக்க கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. நெகட்டிவ் எண்ணங்களை விலக்கி இன்றைக்கி நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள்வது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்கிறது நல்லது. குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை கையாள வேண்டியிருக்கு. அமைதியாக பொறுமையாக திட்டமிட்டு உங்களோட வேலையை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் துணக்கூட பேசி புரிதலும் சந்தோஷமும் இருக்குது. இருந்தாலும் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போய் நட்பாக பழகி பேசுனீங்கன்னா நல்ல ஒரு பலனை தரும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் கரையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நெகட்டிவாக இருக்கிற எண்ணங்கள் இருக்கிறதுனால சில அசௌகரியம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கால் வலி உடல் வலி ஏற்படாமல் ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். அது குறிப்பாக ஆரோக்கியத்துலேயும் மனசு தான் உங்களுக்கு இன்றைக்கி முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலனாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்பட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு செயலையும் உற்சாகத்தோடைய செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் உங்களோட இலக்குகளை அடைய முடியும். சில சவால்கள் இருக்குது, அதை தாண்டி வருவீங்க. உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக போனீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமண சுபகாரியங்களில் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால சுமூகமான சூழ்நிலை கிடையாது. கவலையோடு இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட சகஜமாக பேசி பழக வேண்டியது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உறவில் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது, அவங்களுக்கு பிடிச்ச செயல் செய்கிறது சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய நாள். பண இழப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இருக்கிற குழப்பத்தை பணத்தை தொலைச்சிட்டு பின்னாடி தேட வேண்டாம். செலவுகளையும் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி, கால் வலி, இல்லைனா ஒரு சிலருக்கு பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு இல்லாமல், தூக்கம் இல்லாமல் அலைச்சல் இருக்கிறதுனால இந்த பதட்டமும் காரணம். ஓய்வெடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். எல்லா காரியங்கள்லையும் பொறுமையும் நிதானமும் அவசியம். குறிப்பாக பண விஷயத்தில் கவனம், தொணக்கூடிய கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பண வரவு சுமாராக தான் இருக்கும். சில உடல்நிலையில் பார்த்திங்கன்னா சோர்வும் சோம்பலும் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா தொழில் விஷயத்தில் பிரச்சனைகளை குறைக்க உதவும். இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் விரும்புகிற மாதிரி பலன்கள் கிடைக்காது.
வெறுமையாக லோன்லினஸ் உணர்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணப்பற்றாக்குறை நீங்கவும் இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வளர்ச்சி கொஞ்சம் குறைவு தான். பணிகளை முறையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை பணி சுமையை திறமையாக கையாள வேண்டியது அவசியம். திட்டமிட்டு உங்களோட திறமையை முழுசாக பயன்படுத்தி நாளில் வேலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நட்பான அணுகுமுறை வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத உணர்ச்சி வசப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்கிறதுக்கு அமைதியாக போகிறதோ இல்லைன்னா சில பிடித்த விஷயங்களை செய்கிறதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கம்மியாக தான் இருக்குது. உங்களோட கையில் இருக்கிற பணத்தை எதிர்காலத்துக்கு உண்டான பாதுகாப்புக்காக சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கண்டிப்பாக கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பதட்டத்தை கட்டுப்படுத்துங்க, ஓய்வெடுங்க, ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான். குறிப்பாக வேலையிலையும் உறவுலையும் அதே மாதிரி பொதுவாகவும் பார்த்துக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்களை காலையிலேருந்து தெளிவாக நிதானமாக திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி காலையிலேயே சந்தோஷமான செய்தி வர மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. பலன்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் தான் கிடைக்கும். பெற்றோரோட ஆதரவு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பொதுவாக திருப்தியாகவே போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குகிற முயற்சிகளில் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். வருமானம் கொஞ்சம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். உங்களோட பணிகளை சொன்ன நேரத்துக்கு முடித்து நல்ல ஒரு கூட வேலை செய்கிறவங்களோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள்கிட்ட இருக்க திறமைகளையும் திறனையும் இன்றைக்கி வெளிக்கொண்டு வந்து நல்ல ஒரு பேரும் பாராட்டும் உயர்வும் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இது எதிர்காலத்துக்கு நல்ல பலன் அளிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பான உறவை துணைக்கூட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. துணைக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். துணைக்கு உங்கள் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படும். சாதகமான ஒரு நாள். சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க வெளியில் போயிட்டு வர்றது நல்ல சாதகமாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கணிசமாக சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட வளர்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை தரும், திருப்தியை தரும். சேமிக்கிறதுக்கு உண்டான வகையில் அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட சிறந்த ஆரோக்கியம் இருக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. சாதகமான விஷயங்கள் நடக்கும் போது, சந்தோஷமான மனநிலை இருக்கும் போது இனிமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் இன்றைக்கி நாளை மறந்துட்டு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி, கடைசி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சந்தோஷம் இருக்குது, சாதகமான பலன்கள் இருக்குது. உங்களோட தனித்திறமை மூலயமா உங்களோட இலக்குகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி உறுதியும் நேர்மையும் நல்லாவே தெரியும். நல்ல ஒரு பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தர செய்திகள் வரும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் காட்டுவீங்க. கொஞ்சம் கவனமாக பணத்தை பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளும் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் இருக்குது. புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு உண்டான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனுக்கு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட அணுகுமுறையில் நேர்மையை பார்த்து நல்ல ஒரு பேரும் நல்ல எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாள், பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாள், முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட நகைச்சுவையான உணவோட ஜாலியாக வெளியில் போயிட்டு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட பதட்ட நிலையை சமாளித்து நீங்கள் நாளை கொண்டு போனீங்கன்னா துணை உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு பங்கு வர்த்தகம் மூலிமா பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சேமிச்சிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான பலனாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் மனசில் நிலவர திருப்தி காரணமாக ஆரோக்கியத்தை எந்த பிரச்சனையும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் மீன ராசிக்கும் இந்த நாள் ஒரு சுகமான ஒரு நாள், சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பழைய பிரச்சனைகளை விட்டுட்டு இன்றைக்கி நாளை இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறது வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி லைவ் ப்ரெடிக்ட் போடணும், என்னெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குறிப்பாக ஒரு லைனில் சாதகமான நாள் எது அதெல்லாம் கேட்க வேண்டாம். உங்களோட சுயஜாதகம் பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.